தமிழக பாரதிய ஜனதா கட்சி ஒருங்கிணைப்பாளர் ஹெச். ராஜா பிறந்தநாள் விழா. தமிழக பாரதிய ஜனதா கட்சி ஒருங்கிணைப்பாளர் ஹெச். ராஜா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தி.நகர் கொல்லாபுரி அம்மன் கோவிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் பாஜக கொடி ஏற்றுவது, புதிய உறுப்பினர்களுக்கு கட்சியின் உறுப்பினர் அட்டை வழங்குதல், அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை மண்டல தலைவர் கார்த்திக் ஏற்பாடு செய்திருந்தார். நிகழ்ச்சியில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி ஒருங்கிணைப்பாளர் ஹெச். ராஜா பூஜையில் கலந்து கொண்ட பின்னர் கட்சி கொடியேற்றி பாஜக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்கி அன்னதானம் வழங்கினார். உடன் தென்சென்னை மாவட்ட தலைவர் வே. காளிதாஸ், மாநில செயலாளர் திருமதி பிரமிளா சம்பத், தி.நகர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் மாவட்ட பொதுச் செயலாளர் டி. அரவிந்த்ராஜ், மாவட்ட செயலாளர் உதயசங்கர், டி. நகர் சூர்யா, மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் டி. நகர் மண்டல பொறுப்பாளர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.